வாஸ்துக்கு முக்கியத்துவமான விஷயமே செட்பேக். மத்தியானம் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வெளிச்சம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் 4 பக்கமும் அடிக்கும். இதுதான் வாஸ்துவனுடைய ஃபஸ்ட்டு சூட்சுமம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஏதாச்சும் எசகு புசுக்கோ விட்டுட்டாங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். வசதிகள் அப்படிங்கிறது வந்து கார் வந்துருச்சு, பங்களா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வீட்டினுடைய வாழ்க்கைங்கிறதப்போ மறுபடியும் அவங்க வந்து ஒரு 4 வருடம் 3 வருடங்களுக்குள்ள அந்த வீடு கட்டி அதில் வந்தோடனே தொழிலில் மந்தம் ஏற்பட்டு படிப்படியாக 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 பேங்கில் கடன் கட்ட முடியாமல் பின்னலைக்கு தள்ளப்பட்டு அந்த கட்டிடமே சில நேரங்களில் வந்து பேங்குக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்திருக்குங்க. பரிகாரம் என்பது வந்து நாம் என்ன பண்ணினாலும் வாஸ்துக்கு பரிகாரம் மட்டும் இல்லைங்க, அது 100% கிடையவே கிடையாது. வாஸ்துக்கு பரிகாரம் என்று சொல்லப்படுவை அனைத்தும் போலி. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதை வந்து பரிகாரத்தில் நிறுத்தவே முடியாது. வாழ்க வளமுடன். astrotamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பழைய வீடு ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல ஒரு 10 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டுறாரு. சின்னதாக வீடு கட்டி ஒரு அந்த வீட்டில் குடியிருந்து அவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அந்த வாழ்க்கை வந்து அவருக்கு சிறப்பான முறையில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நெருதி மூலையில் வீடை கட்டி வடக்கிலே கிழக்கிலே காலி இடங்கள் அதிகமாக விட்டு ஒரு மேற்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக போயிட்டுருக்கு. நல்லா அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் அருமையாக போயிட்டுருக்கு. அப்புறம் அடுத்தது அங்கேயே வந்து அவர் மிகப்பெரிய வீடு கட்டுறாரு. பணம் நிறையா வந்துருச்சு. சரி, ஃபேக்ட்ரியாக வெளியே வச்சுட்டு இருக்கணும், கீழே ஊரா ஃபேக்ட்ரி வச்சுட்டு நம்ம மேலே போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சுட்டு அந்த இடத்துல பெரிய ஃபேக்ட்ரியை அமைச்சு வீட்டை மேலே அமைச்சு போய் அந்த இடத்துல பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, 10 சென்ட் இடமும் அவருக்கு தேவைப்படுகிறது. காலி இடமே விட முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, எண்டு டு எண்டு எல்லா இடத்துலையும் பில்லரை போட்டு மேலே ஏற்றிங்க, கீழே பூரா ஃபேக்ட்ரி, சுற்றி வர ஃபேக்ட்ரிக்குன்னு காட்டி என்ன பண்ணுவாங்க, ஜன்னல் மட்டும்தான் வைப்பாங்க. அப்புறம் மறுபடியும் அதுக்கு வந்து சுற்றி வர இடமே கொடுக்கல. அவர் மேலே என்ன பண்ணுறாங்க, அப்படியே வீட்டை கட்டுறாங்க. தென்மேற்கு மூலையில் வீட்டை கட்டி மறுபடியும் அப்படி ஒரு போயிட்டுருக்கு. இப்போ இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் இந்த வளர்ச்சி வந்தது. வளர்ச்சி வந்த உடனே அந்த இடத்துல இருந்த வீட்டை எடுத்துகிட்டு ஃபேக்ட்ரி கீழே போட்டு மேலே வீடை கட்டி போயிட்டுருக்குன்னு நல்லபடியாக வாஸ்து பிளான் படி கட்டிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும்தான் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே காலி இடம் விடலை. எப்போவுமே வந்துங்க வாஸ்துக்கு முக்கியத்துவமான விஷயமே செட்பேக். செட்பேக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேற்கும் தெற்கும் 2 அடியாவது விடணும். வடக்கிலே கிழக்கிலையும் ஒரு கண்டிப்பாக அதை விட ஒரு அரை அடி ஒரு அடி எச்சா விடுறது சமம். விடவே மாட்டேன் சார், 2 தான் விடுவேன் அப்படின்னாலும் குட், ஓகே, தப்பில்லை. ஆனால் 2 அடினா 2 அடி செட்பேக் கண்டிப்பாக கொடுக்கணும். மத்தியானம் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வெளிச்சம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் 4 பக்கமும் அடிக்கணும். இதுதான் வாஸ்துவனுடைய ஃபஸ்ட்டு சூட்சுமம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஏதாச்சும் எசகு புசுக்கோ விட்டுட்டாங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இவங்க என்ன பண்ணாங்க, 4 பக்கம் ஒட்டி கட்டிட்டாங்க, வீட்டை கட்டிட்டாங்க. மிகப்பெரிய லெவலுக்கு இருந்து வசதி இருந்தும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் இதில் கேட்டாங்க. மெயினாக வசதிகள் அப்படிங்கிறது வந்து கார் வந்துருச்சு, பங்களா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வீட்டினுடைய வாழ்க்கைங்கிறதப்போ மறுபடியும் அவங்க வந்து ஒரு 4 வருடம் 3 வருடங்களுக்குள்ள அந்த வீடு கட்டி அதில் வந்தோடனே தொழிலில் மந்தம் ஏற்பட்டு படிப்படியாக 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 பேங்கில் கடன் கட்ட முடியாமல் பின்னலைக்கு தள்ளப்பட்டு அந்த கட்டிடமே சில நேரங்களில் வந்து பேங்குக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்திருக்குங்க. அந்த மாதிரி இடங்களெல்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி இடங்கள் வந்து கொஞ்சம் சரிவு ஏற்படும். வாழ்க்கையில் வந்து நிறையா பேர்த்துக்கு முன்னேற்றமே நடந்துடாது. முன்னேற்றம் அப்படிங்கிறது பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அந்த பின்னாடி வருது, கொஞ்சம் நம்மளுக்கு நெருடல் வருது. தொழிலில் நாம் என்னதான் கிங்காக இருந்தாலும் நமக்கு வந்து என்னென்னா தொழிலில் வந்து சில நேரங்களில் ஃபினான்சியல் ரீதியாக மைனஸ் ஆகுது. இந்த மாதிரி நேரங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக உடனடியாக வாஸ்து பார்த்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பரிகாரம் என்பது வந்து நாம் என்ன பண்ணினாலும் வாஸ்துக்கு பரிகாரம் மட்டும் இல்லைங்க. அது 100% கிடையவே கிடையாது. வாஸ்துக்கு பரிகாரம் என்று சொல்லப்படுவை அனைத்தும் போலி. என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பரிகாரம் பண்ண முடியாது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதை வந்து பரிகாரத்தில் நிறுத்தவே முடியாது. இந்த மாதிரி கம்பி வாஸ்து, கம்பி போடுறவங்க வீட்டை சுற்றி இந்த பொம்மை கட்டி விடுறது, சைனீஸ் முறை எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி இதுலாம் நான் ஒரு 30 ஆண்டுகளாக, கடந்த 30 ஆண்டுகளாக ப்ராக்டிக்கலாகவே நம்ம பார்த்துட்டுங்க. எங்கேயுமே அதுக்கெல்லாம் ரிசல்ட்ஸே கிடைக்கல. அப்புறம் அதனால் அது வந்து செட் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு மைனஸ்ன்னு வந்துச்சுன்னா, ஒரு இடத்த புதுசாக கட்டி மைனஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக வாஸ்து பார்த்துக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் வாங்கும் பொழுதே எப்போங்க சார் வாஸ்து பார்க்கணும்? சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து எப்போ பார்க்கணுன்னே தெரியல. கட்டி மைனஸ் ஆகும்னு பார்க்குறவங்க ரொம்ப அது வந்து என்ன கேஸுன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி இருப்பாங்க. தெரிஞ்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இடமே வாஸ்துப்படி இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். பூமி சரிவு, கிழக்கு சரிவு, வடக்கு சரிவு, ஈசானி மூலையில் தண்ணி போகிறது, அந்த மாதிரி இடங்கள் ரொம்ப சிறப்பு கொடுக்குங்க. வாட்டம், மழைநீர் வாட்டம் அந்த மாதிரி இருக்கும். மேற்கும் தெற்கும் வாட்டம் அதிகமாக போய் மேல் வீட்டில் ஒரு 10-20 வீடு கிழக்கு பக்கம் இருக்குது, நம்மளது வடக்கு பார்த்த வீடு தான். ஆனால் கிழக்கு பக்கம் இருக்கிற வீட்டில் இருக்கிற தண்ணி ஊற டிச்சில் வந்து நம்ம வீட்டு வழியாக தான் கீழே போகுது. அப்படின்னா நம்ம வீடு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 அடி கட்டுறோம், மேலே ஒரு மாடி கட்டுறோம். ஃபஸ்ட்டு வீடு வந்து அதே மாதிரி கட்டிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஹைட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வீடு அதே 2 மாடி 20 அடிங்கிறப்போ அவங்களுக்கு 30 அடி இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் வந்து பார்த்தா அவ்வளோ பள்ளமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் வீடு கட்டுறவங்க வந்து எந்த காலத்துலையும் முன்னேற முடியாதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இடம் வாங்கும் போதே வாஸ்து பார்த்துக்குங்க. வாஸ்து வந்து இப்படியும் பார்க்கலாம். அதனால் வாஸ்தை பார்த்து பிளான் வாங்கி கண்டிப்பாக கட்டுங்க. மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம். தொய்வு ஏற்படாது. பழைய கட்டிடங்களிலிருந்து வெற்றி பெறுவதற்கு வாஸ்து ஒன்றே உறுதுணையாக இருக்கிறது. வாஸ்து ஒன்றே உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த கட்டடம் இருக்கும் வரை அடுத்தடுத்த தலைமுறைகள் நிமிர்ந்து நிற்கும். தைரியமாக இருக்கலாம். எவ்வளவு பணம் வாங்கினாலும், வரவு செலவு பண்ணாலும், எவ்வளவு கோடிகள் 100, 500 எவ்வளோ கோடிகள் கிராசங்க ஆனாலும் ஜெயித்து கொண்டே இருக்கலாம். பூர்வீக சொத்து, சில பேர் வந்து பூர்வீக சொத்து வந்து பார்த்திங்கன்னா விற்றுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வீக சொத்து சில இடங்கள் வந்து மிக மிக அருமையாக இருக்குங்க. நெருதி மூலையில் கட்டியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. சமீபத்துலேயும் கூட நான் ஒரு காங்கேயம் பகுதியில், ஈரோடு பகுதியில நிறைய பார்த்துருக்குறோம். அந்த பகுதியில் பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா வீடு நல்லா இருக்குது. ஒன்றே ஒன்று வடக்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு பக்கம் கதவு வச்சுட்டாங்க, கேட்டு.
அது ஒன்று தான் மிஸ்டேக்கு. அப்புறம் பார்த்தா அக்னி மூலையில் செப்டி டேங்க் போட்டு கட்டிட்டாங்க. இதனால் வந்த வினைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் 7 ஆண்டுகள் ஆவதற்கு முன்பு ஒரு 4வது ஆண்டுலேயே வந்து 4 பேர் பக்கம் இறப்பு ஏற்படுகிறது. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனால் பூர்வீக சொத்து ஆகாது. அந்த மாதிரி ஒரு கேஸிங் கூட நம்ம அட்டன் பண்ணோம். அவங்க வந்து போய் பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக அது வேண்டாங்க விற்றுருங்க அப்படின்னு கூட சொல்லிக்கிறாங்க. அதை விற்க வேண்டியதே இல்லைங்க. அதை போய் பார்த்து அதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணாவே போதும், சிறப்பாக அதுவும் வேலை செய்யும். கண்டிப்பாக வீடு கட்டுறது கஷ்டம். வீடு கட்டின வீட்டை வந்து இடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாஸ்துப்படி இல்லைன்னா மட்டும்தான் இடிக்கணும். வாஸ்துக்கு கோளாறாக இருக்கும் பட்சத்தில் அதை மட்டும் சரி செய்தால் போதும். எந்த இடத்தில் என்ன தவறு இருக்கிறதோ தவறை மட்டும் நீங்கள் சரி செஞ்சுட்டா போதும். சில இடங்களில் இருக்கக்கூடிய வீட்டை நாங்களே இடிக்க சொல்லுவோங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டோட்டல் இடத்துக்கு ஈசானி மூலையில் வீட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அது தோட்டத்தில் இல்லைங்க, அது தனியாக காம்பவுண்ட் வால் போட்டால் கூட அதையும் காப்பாற்றிடலாம். ஒரு சில நேரங்களில் ஒரு 10 சென்ட் 5 சென்ட் வாங்குறவங்க அந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் மிகப்பெரிய ஒரு சோதனை வரும். இப்போ வடக்கு பார்த்த இடத்துல ஈசானி மூலையில் கட்டிட்டு கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, வாயு மூலை என்ன பண்ணிக்கிட்ட மேல் கையில் வந்து சந்துட்டு பின்னாடி போகிறதுக்கு வழி வச்சுருவாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது தான் மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஒன்றா அதுக்கு சேர்த்தி கட்டணுங்க. அந்த சந்தை ஒரு 3 அடியாவது கிழக்கு பக்கம் இடிச்சுட்டு இந்த சந்தை இந்த பக்கம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் செய்யும் பொழுதும் கூட மிகப்பெரிய வெற்றிகள் வந்துடும். பழைய வீட்டை வந்து கண்டிப்பாக இடித்து சரியாக வாஸ்து முறைப்படி கட்டும் பொழுது அதுவும் மிக பயனுள்ளதாக அமைந்து அதே வீடு வெற்றியாளராக மாற்றுகிறது. இது வந்து எந்த விதமான சந்தேகமில்லை. அனைவரும் நன்றாக செய்யலாம். பூர்வீக வீட்டில் குடியிருக்க முடியவில்லை, 3வது தலைமுறை ஆயிடுச்சு, நாங்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இதுக்கு கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு வீடு கட்டி 3 தலைமுறை ஆகிவிட்டதுன்னா அந்த இடத்த விட்டுட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா விட்டுட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நிச்சயமாக இடம் நன்றாக இருந்து அந்த வீடு நன்றாக நல்லா இல்லாத பட்சத்தில் வாஸ்து முறைப்படி மாற்றங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் வந்துடும். நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லைங்க. பூர்வீக வீட்டில் 3ஆம் தலைமுறையெல்லாம் சொன்னவங்களுக்கு ஒரு நிறையா பேர் அப்படி மாற்றி அமைத்து மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்கிறாங்க. அதனால் அதில் தவறு ஒன்றும் இல்லை. பூர்வீக வீடு வாஸ்தின் குறை இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து தவிடுபடியாகி 3ஆம் தலைமுறை வாழ்வதற்கே தகுதியற்ற மாதிரியும் பணம் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எட்டா கனியாக மாறிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல் பார்த்திங்கன்னா ஊருக்கே பெரிய மனுஷனாக இருந்திருப்பாங்க. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா நாங்கள் சார் நாங்கள் அப்படி பொழைச்சோம் இப்படி பொழைச்சோன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது சில பேர் வந்துங்க காலையில் 5 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் வாஸ்து பார்க்க கூப்பிட்ருக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தவங்க ஏன் அப்படின்னு அந்த கேள்விகள் கேட்கும்பொழுது அவங்க வந்து வாஸ்து பார்க்குறதும் கூட அந்த ஊருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிறாங்க. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்படி ஒரு அதிகமாக மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நல்லா வாழ்ந்து ரிச்சாக வாழ்ந்துட்டு அவங்க இறங்கும் பொழுது அந்த சமாச்சாரம் கூட யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. காரணங்கள் என்னென்னா, அதை வாஸ்து பார்க்குறாங்க, இவங்களுக்கு எதுவும் சரியில்லையாட்டிருக்குது அப்படின்னு நான் மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க ஒரு பேடாக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு பேடாலாம் ஃபீல் பண்ண வேண்டியது இல்லைங்க. வாஸ்து முறைப்படி மாற்றுவது என்பது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தவறாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எப்படிங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ரெடியாகி வர்றோம், அதே மாதிரி தான் இது. அந்த மாதிரி நினச்சிக்கிங்க. இதில் ஒன்றும் எந்த விதமான தவறும் கிடையாது. ஒரு எந்த மிஷின் வாங்கினாலும் ரிப்பேர் ஆக தான் செய்யும், நம்ம சரி செய்ய தான் வேணும். அதுபோல் வாஸ்து முறைப்படி இல்லாத இடங்கள் பூர்வீகத்தில் இருக்கும் பட்சத்தில் மூன்றாம் தலைமுறைக்கு விற்பனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் அதை வாஸ்து முறைப்படி மாற்றி நல்ல பலன்களை பெற்றவர்கள் ஏராளமும் தாராளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து தைரியமாக நீங்கள் அதை பார்க்கலாம். அதை விற்கணும்னு கங்கணம் கட்டிட்டு நீங்கள் தெரிய வேண்டியது இல்லைங்க. நிச்சயமாக நீங்கள் வீட்டை நல்லபடியாக மாற்றி நல்ல பலன்கள் எடுக்க முடியும். நல்ல வாழ்க்கையை அதே வீட்டில் வாழ முடியும். நன்றிங்க.